ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து குடமிளகா உருளைக்கிழங்கு வச்சு தான் ஒரு சாப்பாடு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் எடுத்துருக்கிறேன். இது வந்து இப்போ ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேங்க. இதுக்கு ஸ்பைசஸ் தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்துருக்கேன். பிரியாணிக்கு போடுறது தான். கொஞ்சம் சோம்பு, 2-3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை 1, கல்பாசி, ஸ்டார், பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய ஒரு குடமிளகா, ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு தேவைக்கு வச்சு எடுத்துக்கணும். தக்காளி 2 தக்காளி, கொஞ்சம் புதினா வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதை லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளியோட போட்டால் அது அடி பிடிக்காது, அதனால் போட்டிருக்கிறேன். இப்போ புதினா போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு குடமிளகா சேர்த்துக்கலாம். வாசம் கம கமன்னு சூப்பராக வருதுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டு போட்டுக்கலாம் சாப்பாட்டுக்கு. இப்போ அரிசி சாப்பாட்டுக்கு தேவையான அரிசி தனி அளவு இதில் வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். அப்படியே நெய் ஃபஸ்ட்டு நெய் ஊற்றலைங்க, அதனால் இப்போ வந்து நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ சாப்பாடு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிளறி பார்க்கலாம். இது பாஸ்மதியில் ரைஸில் செய்யலாம், சீரக சம்பாவிலையும் செய்யலாம். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அதில்.